ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பாக இருக்க காலை எப்படி கலராக மாற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் முகத்துக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் காலுக்கு கொடுக்கறதில்ல. இதனால் முகம் வந்து பார்க்க நல்லா அழகாக தெரியும், கால் மட்டும் பார்க்கறதுக்கு அசிங்கமாக தெரியும். நம்ம என்ன தான் மற்ற ப்ராடக்டெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணால் கூட அது ரெகுலராக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம எப்படி ம காலை வந்து நல்லா கலராக மாற்றுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கால் பாதங்களை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த மூணு டிப்ஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, ஆரஞ்சு தோல் பொடி. அந்த ஆரஞ்சு தோலை வந்து நல்லா காய வச்சு அதோட பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு அரை கப் இருந்தால் போதும். அப்புறம் உப்பு ஒரு கால் கப், சுகர் இல்லாட்டா உப்பு அதெல்லாம் ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. அப்புறம் கால் கப் தேங்காய் எண்ணெய். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு தோல் பொடி, கால் கப்பு உப்பு இல்லாட்டா சுகர், அப்புறம் கால் கப் தேங்காய் எண்ணெய். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் மாதிரி ஆயிக்கும். அதை எடுத்து ரெண்டு கால்லையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு பத்து இருபது நிமிஷம் நல்லா மசாஜ் மாதிரி பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ப இருபது நிமிஷம் கழித்து நல்லா சுடு தண்ணி வச்சு அந்த காலை நல்லா வாஷ் பண்ணுங்கள். கண்டிப்பாக காலில் உள்ள அழுக்கு, அந்த கருப்பாக இருக்கிற நிறம் எல்லாமே மாற ஆரம்பிச்சிரும். இப்படி வாரத்துக்கு ஒரு மூணு நாள் ட்ரை பண்ணாலே கண்டிப்பாக அந்த ஸ்கின் வந்து நிறையவே சேஞ்சஸ் ஆகும். அந்த ஆரஞ்சு தோலில் உள்ள வைட்டமின் சியும் அந்த சிட்ரிக் ஆசிட்டும் நம்ம காலுக்கு வந்து நல்ல ஒரு நிறத்தை கொடுக்கும். இதனால் நான் கருப்பாக இருக்க கால் கண்டிப்பாக கலராக மாறும். ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான். அதாவது எலுமிச்சம்பழம், தேன், ரோஸ் வாட்டர், கொஞ்சம் சுகர், இது நாளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம காலில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லாட்டா கால் மணி நேரம் நல்லா கால் மணி நேரம் விட்டுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஸ்க்ரப் பண்ணி எடுக்கும்போது அந்த கரு திட்டு திட்டாக இருக்கிற கரும்புள்ளிகள் கருப்பாக இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாற ஆரம்பிக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் மூணாவது டிப்ஸ் என்னென்னா, வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான். அதாவது காப்பித்தூள், எலுமிச்சப்பழம், சுகர், இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரெண்டு காலையும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஸ்க்ரப் பண்ணும்போது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நல்லா சுடு தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு கடைசியாக இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணால் கூட கடைசியாக மஞ்சள் மஞ்சள் பொடி எடுத்து நல்லா ரெண்டு காலையும் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணி கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் பூசிடுங்க. இப்படி வாரத்துக்கு மூணு நாள் பண்ணும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட காலும் கூட கொஞ்சம் கலராக மாற ஆரம்பிக்கும். இந்த மூணு டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக எந்த டிப்ஸ் யூஸ் ஆகுதோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வாரத்துக்கு மூணு நாள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கால் நல்லா சேஞ்சஸ் கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.